மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் வேலூர் மக்களே. அடிக்கிற வெயிலுக்கு குளம் கொட்டை கிணறுன்னு சொல்லி தேடி அலையிறீங்களா? அப்போனா இதோ உங்களுக்காக தான் இந்த செம்ம ஸ்பாட்டு வேலூர் கழிஞ்சூர் லேக் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வெறும் லேக் மட்டும் இல்லைங்க, நம்ம டூரிஸ்ட் ஸ்பாட்டாகவும் இன்னும் ஒரு 3 மாதத்தில் நம்ம சம்மருக்காக ரெடி ஆக போகுது. வாங்க, எப்படி தான் இருக்குது இந்த வியூன்னு சொல்லி போய் பார்க்கலாம். ஐயோ, எங்க நான் போன டைமில் தான் போய் பார்த்தேன், செம்ம வெயிலுங்க. ஐயோ முடியல. நான் தயவு செஞ்சு நீங்கள் வெயிலில் மட்டும் வந்துடாதீங்க. அதாவதுன்னா மத்தியானத்தில் வந்துடாதீங்க, நீங்கள் ஃபேமிலியோட ஈவினிங் டைமில் வாங்க. ஆனால் என்னென்னா எடுத்துன்னு வர பொருள் வந்துட்டு ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். இப்போ பாருங்க வியூ, ஏன் செம்மையாக இருக்குல்ல. இங்கே பாருங்க, சும்மா கிடையாதுங்க இந்த வியூவெல்லாம். 139 கோடி. நீ பாத்தியா 139 கோடின்னு சொல்லிட்டு? ஐயோ நான் சொல்லலைங்க, நம்ம அஃபிஷியலாக கூகுளே நான் போய் சர்ச் பண்ணப்போ அதில் அப்படி தாங்க போட்டு இருந்துச்சு. நீங்களும் போயிட்டு சர்ச் பண்ணி பாருங்கள். நம்ம கழிஞ்சூர் வேலூர் லேக்கோட ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் ஃபேமிலியோடு வாங்க, தனியாக மட்டும் வந்துடாதீங்க. ஏன்னா இன்னும் இந்த பிளேஸ் இன்னும் ரெடி ஆகலை. எந்த பொருளாக இருந்தாலும் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸோடு வாங்க. ஆனால் குட்டி குட்டி குழந்தைங்கள மட்டும் தயவு செஞ்சு தண்ணியில் மட்டும் இறக்கிடாதீங்க. ஏன்னா இது சும்மா கிடையாதுங்க. 20 அடி 30 அடி ஆழம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் போய் இறங்கலை, அது அவங்க அங்கே குளிச்சுட்டு இருக்கிறாங்க இல்லையா அண்ணா, அந்த அண்ணா தான் சொன்னாங்க. படிக்கட்டு இது 10 அடிக்கு மேலே இருக்கும்ப்பா கீழே, அது கீழே இன்னும் ரொம்ப ஆழம் இருக்குப்பா, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் இங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் ஜஸ்ட்டு வீடியோ மட்டும்தாங்க எடுத்தேன். நான் போகிறப்போ குளிக்கலாம்னு சொல்லி தான் நினச்சேன். ஆனால் ரொம்ப வெயிலுங்க, ரொம்ப முடியல. ஏன்னா கூட யாருமே இல்லாமல் நம்ம தப்பி தவறி எங்கேயாவது இப்போ மாட்டிக்கிட்டோன்னா ரொம்ப பேஜார் இல்லையா, அதனால தான். ஆனால் சேஃப்டி ஃபஸ்ட்டு. ஆனால் தண்ணி கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த ஸ்பாட்டில் தாங்க நான் யூடியூப்பில் வீடியோஸ் பார்க்கும்போது இதை இங்கே தான் தண்ணி போயிட்டே இருந்துச்சு அந்த ரோடு சைடெல்லாம். ஆனால் இப்போ ரொம்ப வத்திட்டு இருக்குது. நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக தான் வந்தேன் அங்கே போய் குளிக்கலான்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே தண்ணி இல்லை. படிக்கட்டு காங்கிரீட் ஒர்க்கெல்லாம் செம்மையாக பண்ணியிருக்காங்க. எங்கள் ஃபேமிலியோடு வாங்க, ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கு செம்ம ஸ்மார்ட்டுன்றாங்க பாருங்கள். வாய் வேறு கொளறது வேறு ஸ்பாட்டு. இங்கே பாருங்கள், நான் கூட உக்காந்துட்டு கொஞ்சம் நேரம் கால் கையெல்லாம் அடிக்கிட்டு நினச்சிக்கிட்டு இறங்கலாமான்னு தான் தோணிட்டு இருந்துச்சு. வேணாம், நம்ம வேறு தனியாக இருக்கிறோம், கேமரா ஸ்டாண்டெல்லாம் வேறு இருக்குது, அப்புறம் யாராவது திருடின்னு போயிட்டாங்களோ ரொம்ப கஷ்டமாயிடும். அதுக்காக தாங்க குழந்தைங்க மாதிரி பாருங்கள், நானே உக்காந்து நானே தனியாக விளையாண்டுருக்கேன், நானே தனியாக பேசின்னு இருக்கிறேன். சும்மா அந்த தண்ணியில் காற்று பட்டு மேலே படுத்து பாருங்க, அவ்வளோ கூலிங்க. சும்மா ஏசியே தேவையில்லை. ஆனால் என்னன்னா தயவு செஞ்சு தண்ணியில் மட்டும் நம்பி இறங்கிடாதீங்க.
எப்படி இருக்கும், என்ன இருக்குன்னு சொல்லி நமக்கு தெரியாது. போட்டிங் விடுறதா தான் ஐடியா இருந்துச்சான். அப்போனா போட்டிங் விடுறாங்கன்னா மேக்ஸிமம் கவர்மெண்ட் அப்ரூவல் படி ஒரு 20 அடிக்கு மேலே இருந்தால் அந்த போட்டிங்கே விடுவாங்க. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த இடத்துக்கு வாங்க. சேஃப்டி ஃபஸ்ட்டு. ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா குழந்தைங்கள தயவு செஞ்சு தனியாக மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா இது வரைக்கும் இன்னும் கைப்பிடி கூட கட்டல. இதோ இந்த இடத்துல வேணால் நின்றுட்டு ஃபோட்டோ பிடிங்க, வீடியோஸ் பிடிச்சிக்கோங்க. ஆனால் வந்தீங்கன்னா எப்பயுமே ஈவினிங் வாங்க. மார்னிங்கோ மத்தியானமோ வந்தீங்கன்னா வெயிலில் ஒரு வழி ஆகிடுவீங்க, வாய்ப்பே இல்லை. சரி என்னடான் தான் அந்த சைடெல்லாம் இருக்கு. ஆனால் டைல்ஸில் செம்மையாக பண்ணியிருக்காங்க. இதோங்க நம்ம வடக்கன்ஸ் வந்துட்டாங்க. நம்ம அண்ணன்மார்கள் எங்கே தான் போகிறாங்க இவங்க இந்த சைடுன்னு என்னடான்னு பார்த்தா அந்த பெரிய வழி ஒன்று போதுங்க. நான் வந்தப்போ சத்தியமாக கவனிக்கவே இல்லை. சரி எங்கே தாண்டா போகிறாங்கன்னு சரி இரு நம்மளும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்படியே இந்த வியூ தாங்க நம்மளை போட்டு ஒரு வழி பண்ணுதுங்க. சரி நான் அவங்கள அண்ணனை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னடான்னா போயினே இருக்கிறாங்க போயினே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நானும் அவங்கள ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. திடீர்னு பார்த்தா செம்ம காற்றுங்க. ஆஹா, அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே ஒரு இளநீர் ஜூஸ் ஒன்று போட்டுன்னு ஒரு சன்கிளாஸ் ஒன்று போட்டுன்னு அப்படியே அந்த ஈவினிங் டைமில் அப்படியே சன் செட் ஆகிறதோ சன் ரைஸ் ஆகிறதோ அது என்னன்னு எனக்கு தெரியாது. அதை பார்த்துக்க ரசிச்சுக்கிட்டு அப்படியே நான் அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. ஏங்க அங்கே பாருங்க போயிட்டே இருக்குங்க. நான் இன்னும் இது XXX ஸ்பீடில் வச்சுருக்கிறேன். அப்போ கூட அந்த அந்த வழி வந்து முடியவே இல்லை. ஏன்னா ரெண்டு சைடுமே வந்துட்டு எந்த ஒரு சேஃப்டியும் இல்லை. தயவு செஞ்சு வந்தீங்கன்னா அந்த வால் குழந்தைங்கள்லாம் இருக்கா, ஐயோ அவங்கள பிடிக்கிறதே ஒரு வழி ஆகிடும். அதனால் அவங்களெல்லாம் இட்டுன்னு வந்தீங்கன்னா ரொம்ப சேஃப்டியாக பார்த்துக்கோங்க. இப்போ பாடுற அந்த இடத்துல ஏறி பாடுற இப்படி செல்ஃபி எடுத்துக்கலாம்னு சொல்லி போனாங்க. ஐயோயோ என்னங்க இன்னும் மேடையாக ரெடி பண்ணலாங்க. அவங்க வெறும் தூணுங்க மட்டும்தான் போட்டு வச்சுருக்குறாங்க. அதுவும் நான் கேமராவை பார்த்துட்டே போனேன்னா அதனால் பயந்துட்டேங்க. இதாங்க மறுபடியும் நானே பாருங்கள் வீடியோ கூட தப்பு தப்பாக எடிட் பண்ணி வச்சுருக்கிறேன். பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்சிச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த ஸ்பாட் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர் ஓடைப்பிள்ளையார் கோயில் இருக்கு இல்லைங்க இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே வந்து பூர்விகான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சந்து தாங்க அது. அந்த சந்து சைடு நேராக வந்தீங்கன்னா கழிஞ்சூர் லேக்கு இல்லை கழிஞ்சூர் ஏரின்னு சொல்லி கேளுங்க. அதோட ஸ்ட்ரைட்டாக வந்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த போகிற வழியில் வந்துட்டு எல்லோ கலர் பெயிண்ட் அடித்து ஃபுல்லாக கேட்டுங்க போட்டு வச்சுருப்பாங்க. அதுதாங்க இந்த ஸ்பாட்டு. ஆனால் செம்ம ஸ்பாட்டுங்க. இதை மட்டும் டூரிசமாக ஆக்கிட்டாங்க, மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா வேலூர் செம்மையாக ஃபேமஸ் ஆகிடும். இங்கே ஆல்ரெடி வேலூர் கோட்டையினாலே ஃபேமஸ் தான். இன்னும் வேலூர் கழிஞ்சூருக்காகவே இந்த சம்மரில் பயங்கரமாக வருவாங்க. பாருங்கள் வியூவெல்லாம் செம்மையாக இருக்குல்ல. இங்கே பாருங்க, அழகண்டா டே அழகண்டா அப்படின்னு நானே சொல்லிப்பேன், என்னை யாரும் சொல்ல மாட்டாங்க. இதாங்க நம்ம அண்ணா வந்துட்டு ஃபினிஷ் ஸ்டேஜில் இருக்குதுன்னு சொல்லி தான் சொன்னார். சரி போய் அவங்ககிட்ட விசாரித்தேன். இப்போதாண்ணா ரெடி ஆகும்னா, தம்பி இந்த சம்மருக்குள்ளேயே ரெடி ஆகிடும்பா, இன்னும் என்ன இதோ இந்த சைடெல்லாம் டைல்ஸ் ஒட்டணும், அந்த சைடெல்லாம் பார்க் பண்ணணும், இந்த சைடும் டைல்ஸ் ஒட்டணும்ப்பா. இந்த சம்மருக்கு செம்ம ட்ரீட்டு தாங்க. சேஃப்டியாக போயிட்டு குளிங்க, சந்தோஷமாக இருங்க. மறக்காம.